அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குருவே துணை. சில பேர் பருமனான உடல் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சில பேர் பார்த்திங்கன்னா மெலிந்த தேகத்துடனும் இருப்பார்கள். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா குரு மற்றும் ராகுவின் கிரக ஆதிக்கங்கள் தான். இந்த கிரகங்களின் ஆதிக்கங்களின் மூலமாகவும் நம் உடலில் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது லக்னத்தில் குரு இருப்பவர்களும் அல்லது லக்னத்தை குரு பார்ப்பவர்களும், லக்னாதிபதி நட்சத்திரத்தில் குரு இருப்பவர்களும், குரு நட்சத்திரத்தில் லக்னாதிபதி இருப்பவர்களும் பருமனான உடல் கொண்டவர்களாக இருப்பார்கள். அல்லது குரு திசை குரு புத்தி நடக்கும்போது சிலருக்கு திடீரென்று உடலில் பருமன் ஏற்படும். குரு என்பவர் மகிழ்ச்சிக்கு காரகர். நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகளும் குருவின் காரகமாகும்.
ஆதலால் உடல் பருமனாகவும் தேஜஸ் நிறைந்த தோற்றத்துடனும் காணப்படுவார்கள்.
அதுபோல் பார்த்திங்கன்னா ராகு என்பது பிரம்மாண்டம். லக்னத்தில் ராகு இருப்பவர்களும், லக்னத்தை ராகு பார்ப்பவர்களும், லக்னாதிபதி நட்சத்திரத்தில் ராகு இருப்பவர்களும் அல்லது ராகு நட்சத்திரத்தில் லக்னாதிபதி இருப்பவர்களும் பருமனான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஊளைச்சதையுடன் வாய்வு தொந்தரவு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகம் தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.